அன்பு மக்களே, இந்த தாயை குறித்து நம்ம இன்னும் நிறைய பேச வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத நான் போகின்ற இடங்களில் பேசுகின்ற நபர்களோடு, பார்க்கின்ற நபர்களோடு கலந்துரையாடிய பிறகு, குறிப்பாக பல இடங்களுக்கு சென்று வந்த பிறகு என்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே ஒரு ஒளி, ஒரு அவா இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா அது என்ன அப்படின்னா, இந்த தாயை குறித்து நாம் பேசியது போதாது. ஏன்னா இன்று மனிதர்கள் அப்படிங்கிற உருவத்தில நிறைய நரிகள் சுற்றி கொண்டு இருக்கின்றன. குறிப்பாக கிறிஸ்தவத்திற்குள் இந்த தாயை அவமதிக்கிற கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அதுவும் எப்படிப்பட்ட கூட்டம்? திருவிவிலியத்தை நாங்கள் படித்து விட்டோம், எங்களுக்கு ஆண்டவர் மட்டும் போதும், எங்களுக்கு புனிதர்கள் தேவையில்லை, அன்னை மரியா தேவையில்லை என்று ஒரு கூட்டம் அலைந்து கொண்டே இருக்கிறது. அந்த கூட்டம் சுத்தி சுத்தி நம்மளையும் வருகிறது. வந்திருக்கா உங்ககிட்ட? வந்திருக்கிறாங்களா இல்லையா? ஏன் இந்த மாதாவை நீங்க கும்பிடுறீங்க? இந்த மாதாவுக்கு சக்தி கிடையாது, அவங்களா உங்களுக்காக சிலுவையில ரத்தத்தை சிந்தினாங்க, அவங்களா உங்களுக்காக பாடுபட்டாங்க, அவங்களா மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாங்க அப்படிங்கிற பல கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போவாங்க. நம்ம ஆட்களும் அப்படியே சத்தம் காட்டாம ஓகே அவங்க கேட்கறது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவோம். அன்பு மக்களே, இந்த தாயை குறித்து பேச வேண்டும் அப்படின்னு சொன்னாலே மனதுக்குள்ளிருந்து ஒரு இன்பம். அன்பு மக்களே, இன்று நீங்கள் மரியாவை புகழ்கிறீர்கள், நீங்கள் மரியாவை கொண்டாடுகிறீர்கள், நீங்கள் மரியாவுக்கு வணக்கம் செலுத்துகிறீர்கள், அப்படியெல்லாம் பல கேள்விகளை கேட்கிற நபர்களுக்கு முதலில் நான் சொல்வது, இதை நாங்களாக செய்யவில்லை, விவிலியத்தின் அடிப்படையில் செய்கின்ற மூவொரு இறைவன் சொன்னதன்படி நாங்கள் செய்கிறோம். ஏதோ பங்கு சாமியார் சொன்னாரு, போப்பாண்டவர் சொன்னாரு, கத்தோலிக்க திருச்சபை தான் மரியாவை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கு. இல்ல, விவிலியம் அதற்கு மேலாக மூவொரு இறைவன். மூவொரு இறைவன்ல முதல் ஆள் யாரு? தந்தை கடவுள். இந்த தந்தை கடவுள் முதல் முறையாக புதிய ஏற்பாட்டிலே ஒரு வானதூதரை ஒரு பெண்மணியிடம் அனுப்புகிறார். யார் அந்த பெண்மணி? மரியா. உடனே உடனே சொல்லணும், டக்கு டக்கு டக்குன்னு பதில் வந்துட்டே இருக்கணும். அந்த வானதூதர் பெயர் என்னது? காபிரியேல் தூதர். அப்ப வானதூதர்கள் யார் அனுப்புறா? தந்தை கடவுள் அனுப்புகிறார். வானதூதர்கள் தங்களுடைய செய்திகளை சொல்வார்களா அல்லது கடவுளுடைய செய்திகளை சொல்வார்களா?
கடவுளுடைய செய்தியை சொல்வார்கள். அதனால அவர்களுக்கு பெயரே தூதர்கள், the messenger of God, angel அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய மூலத்துக்கு நீங்க போய் அதனுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா மெசஞ்சர் ஆஃப் காட், இறைவனுடைய செய்தியை சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த தூதர்கள். அப்ப அந்த கபிரியேல் தூதர் அன்னை மரியாவிடம் வருகிறார். ஒரு கன்னி பெண்ணை நோக்கி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. இந்த வார்த்தை யாருடைய வார்த்தை? கபிரியேல் தூதருடைய வார்த்தையா? யாருடைய வார்த்தை? தந்தை கடவுளினுடைய வார்த்தை. அப்ப புதிய ஏற்பாட்டுல முதல் முறையாக ஒரு பெண்ணை பார்த்து சொல்லப்படக்கூடிய முதல் வார்த்தையே அருள் நிறைந்த மரியே, the full of grace. இதுவரைக்கும் இந்த பெண்ணை, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை இந்த வரலாறு பார்த்தது கிடையாது. இப்படிப்பட்ட பெண்ணுக்காக தான் மொத்த உலகமும் மொத்த படைப்பும் மொத்த உயிரினங்களும் காத்து கொண்டிருந்தது. அதனாலதான் தந்தை கடவுள் அந்த பெண்ணை பார்த்த உடனே நீ சொல்லக்கூடிய விடயம் என்னவாக இருக்க வேண்டும்? The lady is full of grace, அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்த்துல யார் வாழ்த்துதா? தந்தை கடவுள். சரி, இதுல நம்ம நிறைய பேசலாம். ஆனா நம்ம இப்ப அடுத்த ஸ்டெப்புக்குள்ள போகணும். இப்ப மூவர் இறைவன்ல இரண்டாவது ஆளு நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை மூணாவதா வச்சுக்கிடுவோம். ஏன்னா நிறைய நேரத்துல சிக்கல் அவர்கிட்ட தான் இருக்கிறது மாதிரி நம்ம மக்கள் கேள்வி கேட்கறதுல இருக்கு. அதனால அவரை தனியா வச்சு தனியா அவரை நம்ம டீல் பண்ணுவோம். சரிதானே? இப்ப மூணாவது ஆள் யாரு? தூய ஆவியானவர். சரி, இப்ப அன்னை மரியா ஒரு நபரை சந்திக்க போறாங்க. அந்த நபரும் கருவுற்று இருக்கிறாங்க. யார் அந்த நபர்? வயதான காலத்துல கருவுற்று இருக்கிறாங்க. அவங்க பேர் என்னது? எலிசபெத். அந்த எலிசபெத்தை சந்திக்க போகிற அந்த நேரத்துல எலிசபெத் அம்மாளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அவர்கள் தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு, அவங்களா பேசல, தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு என்னுடைய ஆண்டவரினுடைய தாய் என்னிடம் வர நான் யார் அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. அவங்க பேசுனாங்களா? பைபிள் என்ன சொல்லுது? அவங்க பேசுனாங்கன்னு சொல்லுதா? யார் பேசுனா? தூய ஆவியானவர். என்ன சொல்றாங்க? ஆண்டவரினுடைய தாய் என்னிடம் வர நான் யார்? புரிஞ்சுச்சா? ஓகே. இப்போ இன்னும் நிறைய இடங்கள் நம்ம இருக்குது, நம்ம வச்சுக்குவோம், இன்னும் நேரம் காணாது. இப்ப நம்ம ரெண்டாவது ஆள் நபர் கொஞ்சம் டீல் பண்ணுவோம்னு சொன்னேன்ல. ஏன்னா இந்த நபரை வைத்துக் கொண்டுதான் நான் சொன்ன இந்த நரிக்கூட்டம், எல்லாரும் இல்ல, பிரிவினை சபையில் எல்லாரும் இல்ல, நம்மளை குழப்புகின்ற அந்த ஆட்களை நான் சொல்கிறேன். அந்த நரிக்கூட்டம் நம்மளை வந்து என்ன சொல்லும்? இயேசு கிறிஸ்து அன்னை மரியாவை மதிக்கவே இல்லை, அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று விடயங்களை சொல்லுவாங்க. எந்தெந்த விடயங்கள் நீங்க கேட்டா கண்டிப்பா யோசிப்பீங்க. நான் சொல்லும் போது ஆ எஸ் அப்படின்னு சொல்லுவீங்க, நானே சொல்லிடுவேன். முதல்ல இயேசு தன்னுடைய தகப்பன் தன்னுடைய தாய் அவர்களோடு இணைந்து எருசலேமுக்கு போறாரு. திரும்பி வரும்பொழுது நம்ம ஆள் மட்டும் அங்க தங்கி இருக்காரு. அன்னை மரியாவும் சூசையப்பரும் தேடுறாங்க, கூட்டத்துல எங்கேயாவது இருக்காரா அப்படின்னு சொல்லி தேடி அலைகிறாங்க. ஒரு இடத்துலயும் காணோம். தேடி போய் அன்னை மரியா, என்னப்பா எங்களை இப்படி தவிக்க விட்டுட்டியப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மால் என்ன சொல்றாரு? சின்ன வயசுலயே என்ன சொல்றாரு? நான் என் தந்தையின் வேலையில் இருப்பேன் என்று உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார். இத வாசித்த உடனே நம்ம ஆட்கள் என்ன சொல்லிடுறாங்க? அன்னை மரியாவை இயேசு பிறந்ததுல இருந்தே மதிக்கலப்பா, நீங்க ஏன் மதிக்கிறீங்க? அவர் அவர் விடயத்துல தெளிவாக இருந்தார். இந்த கத்தோலிக்க திருச்சபை, இந்த கத்தோலிக்க மக்களும் ஏன் அன்னை மரியாவை இப்படி தூக்கி பிடிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விடயத்தை கேட்பாங்க. யார்கிட்டயாவது இதை கேட்டிருக்கிறாங்களா? பேசுவீங்களா? நீங்க அவங்கள பார்த்தோன்னே ஓடி போயிருவீங்களோ? நீங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது. பேசணும். நம்ம பேச பேசதான் நம்முடைய அறிவு வளரும். நம்ம பேச பேசதான் நம்முடைய விசுவாசம் ஆழமாகும். நம்ம விசுவாசத்தை ஒரு பயலும் அதுக்கப்புறம் அசைச்சு கூட பார்க்க முடியாது. சரி, இது முதல் விடயம். இரண்டாவது, ஒரு முறை இயேசு ஒரு அறைக்குள் இருந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்ப அங்க ஒரு சில நபர்கள் வந்து சொல்லுவாங்க, இயேசுவே உங்களுடைய தாயும் உங்களுடைய சகோதரர்களும் உங்களை தேடி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதர சகோதரிகள்? இங்க இருக்கிற நீங்க தான் என்னுடைய தாய், என்னுடைய சகோதர சகோதரிகள். காரணம், நீங்கள் தான் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்வார். என்னுடைய அர்த்தம் வேற இருக்கு. ஆனா நம்முடைய நரிக்கூட்டம், நான் சொன்ன அந்த நரிக்கூட்டம் என்ன செய்யும் பாத்தீங்களா? இயேசுவே அவருடைய தாயை யார் ஏன் தாயின்னு கேட்டாரு, நம்மளை பார்த்தா சகோதர சகோதரிகள் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. இதுக்கு விளக்கம் நிறைய இருக்கு, நம்ம அதுக்குள்ள போகல. நான் எந்தெந்த இடங்களை சொல்லி நம்முடைய மூளையை சலவை செய்வார்கள் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விடயம், மூன்றாவது விடயம், கானாவூர் திருமணம். அங்கு ரசம் தீர்ந்து போகிறது. அன்னை மரியா போய் இயேசுட்ட, மகனே, they have no wine, அங்க வைன் இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு என்ன சொல்லுவார் ஆண்டவரு? என்ன சொல்லுவாரு? அம்மா, இதை குறித்து நான் என்ன செய்ய முடியும் அப்படி சொல்லுவாரா? என்ன சொல்லுவாரு? ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கு.
நேரத்தை விட்டுருவோம். அம்மாவை அம்மாவை எப்படி சொல்வாரு? பெண்ணே பெண்ணே என் நேரம் வரவில்லை. பைபிள் அப்படிதான் எழுதியிருக்கு. நீங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு, அப்படிதான் எழுதி இருக்கிறது, சரிதானே? பெண்ணே என்னுடைய நேரம் வரவில்லை, என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. அதன் பிறகு செய்கிறாரு. இன்னைக்கு நம்ம அதை குறித்து பேசுவோம். அப்போ இந்த இடத்தையும் நம்முடைய ஆட்கள் என்ன சொல்லுவாங்க? பெண்ணேன்னு சொன்ன இந்த தாயை பார்த்து நீங்க எல்லாரும் ஓடி வந்திருக்கிறீங்களா மக்களே அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கேள்வி கேட்பாங்க. இது ஒரு இடம். இன்னொரு இடம் ரொம்ப முக்கியமான இடம். ஆண்டவர் இயேசு சிலுவையில அடிச்சு தொங்க விட்டாங்க. கையை விரிச்சிட்டு உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குது. நமக்காக அவரு இறக்க போறாரு. இறக்குன நேரத்திலையும் அன்பு சீடர் யாரு? யோவான். இந்த பக்கம் அன்னை மரியா பார்த்து சொல்றாரு. அவரை பார்த்து முதல்ல இதோ உன் தாயின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அன்னை மரியாவை பார்த்து என்ன சொல்வாரு? அம்மா இதோ உன் மகன் அப்படி சொல்வாரா? என்ன சொல்வாரு திரும்பியும்? பெண்ணே இதோ உன் மகன். நம்ம கத்தோலிக்க வருஷம்ல ஒரு சில இடங்கள்ல அம்மானி போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப எல்லாத்தையும் நம்ம கரெக்டா மூலத்துக்கு போய் என்ன வார்த்தை பயன்படுத்தப்பட்டதோ அதை சரியாக பயன்படுத்தினோம் அப்படின்னா அதுல பெண்ணே, பழைய தமிழ்ல அம்மானி ஒருவேளை இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இருக்கிற விவிலியத்தில் நீங்க வாசித்தீங்க அப்படின்னா பெண்ணே. அப்ப இதையும் சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடக்கத்தில் இருந்து கடைசி அவருடைய உயிர் மூச்சு போகும் வரையில ஒரு இடத்துல கூட அன்னை மரியாவை ஆண்டவர் மதிக்கவில்லை. அன்னை மரியாவிற்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அன்னை மரியாவை அவர் ஒரு ஆளாக ஒரு பொருட்டாக கருதவே இல்லை அப்படின்னு நம்முடைய ஆட்கள் சொல்வது உண்டு. இன்னைக்கு வசனத்துல பைபிள்ல ரொம்ப தெளிவா ஒண்ணு எழுதப்பட்டிருக்கு மக்களே. அது இன்னைக்கு உங்களை குறித்து தான் எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா, இன்னைக்கு நம்ம வாசித்த நற்செய்தியில, தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரை உம்மை போற்றுகிறேன், ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். நீங்க குழந்தை உள்ளத்தோட இருக்கிறீங்களா? நம்மளாம் பெரிய பைபிள் ஸ்காலர் கிடையாது. நம்ம கத்தோலிக்க திருச்சபையில எந்த மக்களும் மத்தேயு நற்செய்தி 16ஆம் பிரிவு 8வது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டா சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டோம். ஆனா நிறைய விவிலிய அறிஞர்கள் பல சபைகள் இருந்துகிட்டு பைபிள் வசனத்தோட தான் பேசுவாங்க. ஏதாவது ஒண்ணு நடந்துட்டா பைபிள் வசனத்தை உடனே கோட் பண்ணி உங்களை அட்டாக் பண்ணுவாங்க. அவங்களும் ஞானிகள், அறிஞர்கள். ஆனா நம்ம மக்கள் அப்படி கிடையாது. நம்ம மக்கள் எல்லாம் குழந்தை மனதோடு உள்ளவர்கள். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் தந்தையா, அதற்காக உமக்கு நன்றி. நீங்க எல்லாரும் குழந்தைகளா இருக்கிறீர்களா? கரங்களை உயர்த்தி மரியே வாழ்க சொல்லுவோமா? மரியே வாழ்க. நான் குழந்தையா இருக்கிறேன், நான் குழந்தையா இருந்த ஆண்டவரை கற்றுக்கொள்ள போகிறேன், நான் குழந்தையா இருந்த ஆண்டவர் செய்கின்ற திருவுளத்தை நான் தெரிந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்றவங்க இன்னொருக்கா மரியே வாழ்க.
இந்த மொத வரிசையில இருக்கிற மக்களை பார்க்கும்போது எனக்கு என்ன உற்சாகமாகிறது. அந்த அளவுக்கு அவர்கள் உற்சாகமாக இருக்கிறாங்க. இந்த சைடு பார்ப்போம். மரியே வாழ்க, வெற்றி. அன்பு மக்களே, நம்ம குழந்தை மனதோடு இங்கு வந்திருக்கிறோம். ஆண்டவர் அறிஞர்களை விரும்பவில்லை, ஆண்டவர் ஞானிகளை விரும்பவில்லை. ஆண்டவர் எனக்கு எல்லாம் தெரியும், பைபிளை கரைச்சு குடிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள், பேசுற ஆட்கள் ஆண்டவர் முற்றிலுமாக அருவருக்கிறார், அருவருக்கிறார். ஆனா குழந்தை உள்ளத்தோட வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் அன்பு செய்கிறார். அன்பு மக்கள், இப்ப நம்ம விடயத்திற்குள்ள வரணும். இந்த பெண்ணே அப்படிங்கிறத கரெக்டா 2 முறை நல்லா கவனிக்கணும். எத்தனை முறை? 2 முறை யோவான் நற்செய்தியாளர் கையாளுகிறார். இந்த யோவான் நற்செய்தியாளர் தான் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு சீடர். மொத்தம் 72 சீடர்கள், 12 அப்போஸ்தலர்கள். அதுல 3 பேர் முக்கியமான ஆட்கள். யாரெல்லாம்? பேதுரு, யாக்கோபு, யோவான். இயேசு எங்கெல்லாம் முக்கியமான இடங்களுக்கு போறாங்களோ அங்க இந்த 3 பேர் மட்டும் இருப்பாங்க. அப்ப அந்த 12 அப்போஸ்தலர்களுக்குள்ள இந்த 3 பேரும் மிகவும் முக்கியமானவர்கள். அந்த மிகவும் முக்கியமானவர்கள் ஒரு ஆள் யாரு? யோவான். அதனாலதான் அவர் குறித்து எழுதும்போதெல்லாம் அன்பு சீடர், அன்பு சீடர் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கும். அப்ப அந்த அன்பு சீடர் இயேசு கிறிஸ்துவுடைய நற்செய்தியை எழுதுகிறார். அந்த நற்செய்தியினுடைய பெயர் தான் யோவான் நற்செய்தி. அங்கு அவர் 2 முறை இந்த பெண்ணே என்கின்ற வார்த்தையை கையாளுகிறார். இந்த யோவான் நற்செய்தியை குறித்து நீங்க நம்முடைய அருள் தந்தையர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, the most intellectual writer அல்லது script writer of the scripture அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா யோவான் நற்செய்தி. நம்ம விவிலியத்தில் 73 புத்தகங்கள் இருக்கிறது. இந்த 73 புத்தகத்திலும் மிகவும் ஆழமான, மிகவும் அறிவுபூர்வமான, மிகவும் இறையியல் கலந்த விடயங்களை யார் எழுதியிருப்பது அப்படின்னு ஒரு போட்டி வச்சு நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அங்க முதல் மார்க் வாங்கக்கூடிய ஆள் யாரா இருப்பா? இந்த யோவான் நற்செய்தியாளர். ஏன்னா அவ்வளவுக்குள்ள அதுல ஆழம் உண்டு, அவ்வளவுக்குள்ள அதுல இறையியல் உண்டு. ஏன் சொல்றேன், எடுத்துக்காட்டுக்கு நம்ம பார்ப்போமே. ஓகே, நான் ஏற்கனவே சொன்னதுதான், எதை சொல்ல எதை விடன்னு தெரியல, அவ்வளவு விடயங்கள் இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். இப்போ மத்தேயு நற்செய்தியாளர், லூக்கா நற்செய்தியாளர், மார்க் நற்செய்தியாளர், மற்ற 3 நற்செய்தியாளர்கள். இவர்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவுடைய வரலாற்றை தொடங்குவாங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தொடங்குவார்கள். ஒருத்தர் ஆபிரகாமில் இருந்து தொடங்குவார், ஒருத்தர் தாவீது வம்சாவளி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். மார்க் அவர்களுடைய தொடக்கத்தை பத்தி பேசவே மாட்டார். அப்ப ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல சொல்லுவாங்க. ஆனா இந்த யோவான் நற்செய்தியாளர் மட்டும் தொடக்கத்தில் கடவுள் இருந்தார், கடவுளோடு வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளாக இருந்தது அப்படின்னு சொல்லி படைப்பிற்கு முன்னாடி ஒரு படி போய் அந்த பிரஸ், அந்த எப்படி சொல்றது, பிகினிங் ஆஃப் the creation அங்க போயிருவாரு. மற்றவர் ஒருத்தர் ஆதாம்ல இருந்து தொடங்குவாரு, இன்னொருத்தர் ஆபிரகாம்ல இருந்து தொடங்குவாரு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆமா, அப்ப இவரு படைப்பிற்கு முன்னால் போய் தான் அவருடைய நற்செய்தியை அவர் எழுதுகிறார். அப்படியே நீங்க வரும் பொழுது அவருடைய நற்செய்தியில இரண்டு இடத்துல பெண்கள் சொல்லியிருக்குன்னு சொன்னேன். இப்ப இந்த படைப்பை நம்ம போகணும். எங்க? ஆதாம் ஏவாளுடைய அந்த தொடக்க காலத்திற்கு போகணும். ஆதாம் ஏவாளை பார்த்து கூப்பிடுவது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணே. என்ன வார்த்தை? அவருடைய மனைவி, அவருக்கு பெயர் ஏவாள் இருக்குது. ஆனாலும் இரண்டு முறை சரியாக அவர் சொல்லக்கூடிய விடயம் பெண்ணே என்று அழைப்பார். இது குறித்து நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஒண்ணு சோகமா இருக்கும் பொழுது, ஒண்ணு பழுகி இருக்கும் பொழுது, அப்படின்னா நிறைய விளக்கங்கள் இருக்குது. நான் நிறைய இடங்கள்ல பேசியிருக்கேன். இப்ப நம்ம அங்க போகல, ஏன்னா இன்னைக்கு நம்ம டாபிக் வேற. அப்ப எப்படி ஆதாம் தன்னுடைய மனைவியை தாயின் அந்த கிரியேஷனுடைய படைப்பினுடைய தொடக்கத்தில் கொடுக்கப்பட்ட அந்த பெண்ணை பார்த்து ஏவாள் என்று சொல்லாமல் பெண்ணே என்று சொல்கிறாரோ, அதே போல அங்கு முதல் ஆதாம், இங்கு இரண்டாம் ஆதாம். யார் இரண்டாம் ஆதாம்? இயேசு கிறிஸ்து. அங்கு முதல் ஏவாள், இங்கு இரண்டாம் ஏவாள் யாரு? அன்னை மரியா. அப்ப எப்படி இந்த படைப்பினுடைய தொடக்கத்தில் ஒரு ஆதாமும் ஒரு ஏவாளும் இருந்து பாவம் என்பது உள்ளே வந்ததோ, அதே போல கல்வாரி மலையில அந்த சிலுவையின் அடியில இரண்டாம் ஆதாமும் இரண்டாம் ஏவாளும் பாவத்தை நம்மிடமிருந்து அகற்றுகிறார்கள். அங்கும் ஒரு மரம் இருக்கிறது. என்ன மரம்? வாழ்வளிக்கின்ற மரம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருப்பார்ல, இந்த மரத்துல இருந்து மட்டும் நீ சாப்பிடக்கூடாது நீ. அதே போல கல்வாரியில இன்னொரு மரம் இருக்குது. என்ன மரம்? சிலுவை மரம். நம்ம எல்லாருக்கும் வாழ்வை கொடுத்த மரம். அப்ப இதெல்லாம் நிறைய விடயங்கள் இருக்கு மக்களே. நம்ம இதெல்லாம் அப்படியே சொல்லிட்டு அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பெண்ணே அப்படிங்கிற வார்த்தை என்பது முதல்ல சாதாரண வார்த்தை கிடையாது. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, வேளாங்கண்ணி தாய், திருக்கல்யாண தாய், பூண்டி மாதா தாய் அப்படி நம்ம தமிழ்ல சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்படிதானே? இப்ப வேளாங்கண்ணிக்கு ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அவர் லேடி ஆஃப் வேளாங்கண்ணி. பனிமய தாய் நம்முடைய தூத்துக்குடியில இருக்கு, கள்ளிக்குளத்துல இருக்கு. அது என்ன சொல்லுவோம்? அவர் லேடி ஆஃப் ஸ்னோஸ். பூண்டி மாதா அவர் லேடி ஆஃப் பூண்டி. அப்ப எல்லா இடத்திலையும் அந்த லேடி அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பெண்ணே அப்படிங்கிற வார்த்தைக்கும் இந்த லேடி அப்படிங்கிறதுக்கு தான் உண்மை அந்த தொடர்பு இருக்கிறது. ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி பெண்ணே அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ வேலைக்காரியை பார்த்து கூப்பிடுறது போல ஏதோ மதிக்காத ஒரு டேர்ம் கிடையாது.
அவர் லேடி, லேடி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு மிகப்பெரிய வார்த்தை. உங்களுக்கு தெரியும், ஆங்கிலத்துல படங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிருப்பீங்க. இப்ப வேலை செய்யற மக்களே, உங்களை மீட்டிங்ல சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்க? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் சொல்லுவாங்களா? லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்ப உங்களை மதிக்கலன்னு அர்த்தமா? இல்ல. அன்பு மக்களே, இந்த நரி கூட்டம் அப்படின்னா ஏன் சொன்னேன் அப்படின்னா, இப்படிதான் வார்த்தைகளை தவறாக தவறாக புரிந்து கொண்டு நம்மளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பாவி மக்களை, விவிலியத்தை குறிப்பாக வாசிக்காத நம்முடைய கத்தோலிக்க மக்களை இந்த நரி கூட்டம் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப பெண்ணே அப்படிங்கிற வார்த்தை மரியாதை குறைந்த வார்த்தை கிடையாது, மரியாதை மிகுந்த வார்த்தை. மரியே வாழ்க, மரியே வாழ்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல தான் இந்த பிரச்சனை. ஏன்னா நம்ம மொழியில பெண்ணே அப்படின்னா ஒரு சாதாரண வார்த்தை. ஆனா உண்மையில இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது மிக உயர்ந்த டேர்ம். இதை நம்ம இன்னும் கூடுதலா பார்க்கணும், இன்னும் கூடுதலா பார்க்கணும். குறிப்பாக 1 அரசர்கள் 2வது பிரிவு 19வது இறை வார்த்தை நான் வாசிக்கிறேன். பத்சேபா அதோனியாவுக்காக அரசர் சாலமோனிடம் பரிந்து பேசும்படி போனார். பத்சேபா யாரு? சொல்லிட்டா பரிசு கொடுத்துருவோம், கண்டிப்பா உங்க பங்கு சாமி உங்களுக்கு பரிசு கொடுப்பார். பத்சேபா யாரு? தாவீதினுடைய மனைவி. எப்படிப்பட்ட மனைவி உங்களுக்கு தெரியும் இல்லையா? குளிச்சிட்டு இருக்கும்போது எட்டி பார்த்துருவாருல்ல, அதே ஆளுதான். அப்ப இந்த மனைவிக்கு தான் யாரு பிறக்கிறா? சாலமோன் பிறக்கிறார். அப்ப தாவீதினுடைய வாரிசு சாலமோன். சாலமோன் தாவீதுக்கு பிறகு மிகப்பெரிய மன்னன், ஞானம் நிறைந்த மன்னர். அவருடைய தாயாரு பத்சபா. அந்த பத்சபா அதோனியா அப்படின்னு இன்னொரு நபருக்காக யார்கிட்ட பரிந்து பேச போறாங்க? சாலமோனிடம் பரிந்து பேச போறாங்க. நல்லா கவனிக்கணும். அப்போ இந்த தாய் தன்னுடைய மகனிடம் பரிந்து பேச போகிறார். அப்போது என்ன நடந்தது அப்படிங்கிறது முக்கியம். மக்களே, மரிய வாழ்க, மரிய வாழ்க. பின்னாடி இருக்கிற ஆட்கள் மரிய வாழ்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியம். நான் சொன்னேன் வாழ்க்கைக்கான பாடம் சொல்லி, இதுதான் அந்த பாடம். தாய் என்பவள் தன்னுடைய மகன் அரசனிடம் பரிந்து பேச போகிறார். நல்லா கவனிங்க. அப்போது அரசர் என்ன செய்றாரு? எழுந்து உட்கார்ந்து இருக்கிற ஆளு தாயை பார்த்த உடனே எழுந்து அவரை எதிர்கொண்டு வந்து வணங்கிய பின், தலையை குனிஞ்சு வணங்குறாரு. சொல்லும் போதே புல்ல இருக்குதுல்ல. தலை குனிந்து வணங்கிய பின் தன்னுடைய அரியணையில் அமர்ந்து கொண்டார். அரசரின் தாய்க்கு, நல்லா கவனிக்கணும், அரசரின் தாய்க்கு அவரது வலப்புறத்தில் ஓர் இருக்கை போடப்பட்டது. அவரும் அதில் அமர்ந்தார்.
அது ஒரு ராயல் கோர்ட். எது? அரசருடைய அவைன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம தமிழ்ல. அந்த அவையில அரசர் நடுவுல உட்கார்ந்து இருக்கிறார் அப்படின்னா அவருடைய வலப்புறம் யார் உட்கார்ந்து இருந்தா? அரசருடைய மனைவி கிடையாது, அரசருடைய தாய். அதான் முக்கியம். இது இஸ்ராயலுடைய எல்லா காலங்களிலும் வழிமரபாக தொடர்ந்து வந்து கொண்டிருந்த ஒரு மரபு. அரசனுக்கு மனைவி உண்டு, பெண் பிள்ளைகள் உண்டு, அவர்களுக்கெல்லாம் அந்த முக்கியத்துவம் கிடையாது. எங்க? அரசவையில. யாருக்கு முக்கியம்? தாய்க்கு முக்கியம். அதுவும் அரசனுடைய வலது பக்கம் முக்கியம். அந்த தாய் வரும்போது அரசன் எழுந்து நின்று வணங்கி அந்த தாயை உட்கார வைப்பாங்க. <laughs> புதுசா இருக்கா? ஆமா. அப்ப இந்த மகன் சாலமோன் தான். யாரு சாலமோன்? நான் ஏற்கனவே கேட்டதுக்கு பதில் கரெக்டா சொன்னீங்க, தாவீதினுடைய மகன். இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டுல நிறைய இடத்துல வரும்போது மக்கள் என்ன சொல்லுவாங்க? தாவீதின் மகனே ஓசானா பாடுவாங்களா? அப்ப அதே சாலமோன் தான் இங்கு புதிய ஏற்பாட்டுல யாரு வரா? இயேசு கிறிஸ்து, தாவீதினுடைய மகன். அங்கு தாவீதினுடைய மகன் தன்னுடைய தாயை தன்னுடைய வலது பக்கத்தில் அமர வைக்கிறார். அவர் வரும்பொழுது எழுந்து நின்று வணங்கி மரியாதை செலுத்துகிறார். சரியா? என்ன இருக்குது? 1 அரசர்கள் 2:20க்கு போறோம். அப்போது அவர், நான் உன்னிடம் கேட்க விரும்பும், யாரு? இந்த தாய் பெத்சபா மகன் சாலமோனை பார்த்து கேட்கிறார், நான் உன்னிடம் கேட்க விரும்பும் சிறு வேண்டுகோள் ஒன்று உண்டு, அதை நீ மறுக்க கூடாது என்றார். அதற்கு அரசர், கேளுங்கள் அம்மா, நான் மறுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அம்மா நீங்க கேளுங்க, யாருக்காகவும் எதை வேண்டுமானாலும் கேளுங்க, நான் மறுக்க மாட்டேன், நான் மறுக்க மாட்டேன். இப்ப நல்லா யோசித்து பாருங்க, இந்த வெட்டிங் அட் கானா, கானா ஒரு திருமணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய நேரம் வரவே இல்லை. அவர்தான் தாவீதினுடைய வாரிசு, தாவீதினுடைய மகன். இந்த புதிய ஏற்பாட்டுல தாவீதினுடைய மகன் தான் இயேசு. அவருடைய நேரம் வரவே இல்லை. ஆனா இந்த தாய் அன்னை மரியா அவர்கிட்ட போய் கேட்டதுனால என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? அத செஞ்சு முடிக்கிறாங்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க. அன்பு மக்களே, இந்த குயின் மதர், ஒருவேளை ஒரு சில படங்கள் பார்த்தா ராஜமாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது படம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன், பார்த்திருப்பீங்க. ஆமா, அங்கும் நீங்க பாத்தீங்கன்னா அரசருடைய மனைவிக்கு விட அரசருடைய தாய்க்கு தான் முக்கியத்துவம். அதனாலதான் ராஜமாதா. இந்த வார்த்தைக்கு குறிப்பாக இந்த 1 அரசர்கள் இந்த சாலமோனுடைய விடயங்களை நம்ம வாசித்தோம் இல்லையா? இங்கு பெத்சபாவுடைய பெயர் குறிப்பாக ஏப்ரு அந்த மொழியில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை ஜெப்ரா. ஜெப்ரா அப்படின்னா the powerful lady.
ஆங்கிலத்துல சொல்லணும்னா the powerful lady, literal meaning. அந்த ஜெப்ரா அப்படிங்கிற வார்த்தைக்கு அப்படியே நம்ம பொருள் எடுத்தோம் அப்படின்னா என்னது? The powerful lady. நம்ம தமிழ்ல சொல்லணும்னா வல்லமையான பெண். அப்ப விவிலியத்திலேயே வல்லமையான பெண் யாரு? அன்னை மரியா. மரிய வாழ்க! உற்சாகமா சொல்ல, மரிய வாழ்க! இன்னைக்கு மாதா அந்த விடயத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. மரிய வாழ்க! எஸ் அன்பு மக்களே, அதனாலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கானா ஒரு திருமணத்துல தன்னுடைய தாய் தன்னிடம் பரிந்துரைத்ததை தடுக்க முடியாமல், தவிர்க்க முடியாமல் உடனடியாக அதை செய்து கொடுக்கிறார். அவருடைய நேரம் வராமலேயே அவர் அங்கே அதை செய்து கொடுக்கிறார். காரணம், the mother, the queen mother is the powerful lady. அவங்களை போல வல்லமையான தாய் யாருமே கிடையாது. இப்ப நீங்க அந்த முதல்ல நான் சொன்னேன், மூவர் இறைவன் இந்த தாயை மகிமைப்படுத்தினார். அப்ப தந்தை கடவுள் கபிரியேல் வானதூதர் மூலமாக மகிமைப்படுத்துகிறார். தூய ஆவியானவர் எலிசபெத் அம்மாவின் மூலமாக மகிமைப்படுத்துகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரே மகிமைப்படுத்துகிறார். மரிய வாழ்க! இது நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலுவையிலையும் மகிமைப்படுத்துகிறார் பெண்ணேன்னு சொல்லி, அதற்கு பிறகு கானா ஒரு திருமணத்திலையும் அதற்கு முன்னாடியே மகிமைப்படுத்துகிறார். அன்பு மக்களே, நீங்க நல்லா இன்னைக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ ஒரு சில துளிகள் கண்களை மூடுவோம். நம்ம வந்திருக்கிறது the powerful லேடிட்ட. வரலாற்றுல அவங்க the full of grace மட்டும் கிடையாது, the powerful lady. அவங்க நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நீங்க கேட்கிற எல்லா விடயங்களையும் அவங்க தன்னுடைய மகனிடம் பேசி நமக்கு பெற்று தருவாங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இந்த தாய் திருக்கல்யாண தாயின் வழியாக தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.